அமெரிக்கன் ஜனாதிபதியுடனான சந்திப்பில் ஜோர்தான் காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்களை ஏற்க ஒப்புக்கொண்டது. ஆனால் பொதுமக்களுக்கு முன்பு சொல்லப்பட்டிருப்பது இரண்டாயிரம் குழந்தைகளை மட்டுமே ஏற்கப்படும் என்று. ஆனால் பின்னர் வெளியான டீட்டெயில்ஸ் வித்தியாசமாக இருந்தன. அவர்கள் சுமார் பத்து லட்சம் காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்களை ஏற்க தயாராக உள்ளனர். இந்த விஷயத்தில ஜோர்தான் ராஜாவின் டிமாண்ட் மிகவும் சுவாரஸ்யமானது. அமெரிக்காவிலிருந்து அதிக உதவி தேவை. இந்த வகையான ஒரு செயலை செய்யும் போது அவர்களுக்கு அமெரிக்கன் வெப்பன்ஸ் அதிகம் தேவை. வேர்ல்ட் பேங்க், ஐஎம்எஃப்பின் லோன் லிமிட் அதிகரிக்க வேண்டும். அமெரிக்கா செய்யும் யுஎஸ் எய்ட் உதவி அதிகரிக்க வேண்டும். இவை அனைத்தும் அவர்களின் டிமாண்ட். அங்கு அட்மினிஸ்ட்ரேஷன் வெளியே ஒரு விஷயம் சொல்லும், ஆனால் உள்ளே உள்ள டீலோன்னு வேறு விதமாக உள்ளது. எகிப்திய ஜனாதிபதி முதலில் சொன்னார், அவர்கள் ஒரு லட்சம் பேரை மட்டுமே ஏற்க முடியும் என்று. அமெரிக்கா கடுமையான பிடியை எடுத்து பத்து லட்சம் பேரை ஏற்க வைத்தது. இவை எதுவும் பப்ளிஷ்டு தகவல்கள் அல்ல. அவர்கள் முதலில் சொன்னது சுமார் நான்கு லட்சம் பேரை ஏற்கலாம் என்று, பத்து லட்சம் பேர் சாத்தியமில்லை என்று. லேட்டஸ்டாக உள்ள விஷயம் தெரியுமா? சிசி, அதாவது எகிப்திய ஜனாதிபதிக்கு நாட்டின் மீது அமெரிக்க மிலிட்டரி உதவிகளை வித்ட்ரா செய்ய போகிறது, வித்ட்ரா செய்கிறது. அப்போதுதான் அவர்களுக்கு பயம் ஏற்பட்டது. அவர்களின் நெகோசியேஷனில் இந்த மக்கள் சொல்வது எதுவும் நடக்கவில்லை. எகிப்திய ஜனாதிபதியின் டிமாண்ட் என்று சொல்வது அதிக அமெரிக்க உதவி தேவை என்பது நம்பர் ஒன். இரண்டாவது, வேர்ல்ட் பேங்க் மற்றும் ஐஎம்எஃப் இன் அதிக லாங் டேர்ம் லோன்ஸ் தேவை, அமெரிக்க எய்ட்ஸ் தேவை, இஸ்ரேலின் அதிக செக்யூரிட்டி உதவி தேவை. இதுதான் அவர்களின் ரியல் கோர் இஷ்யூ. இதையே துருக்கிய ஜனாதிபதி எர்தோகான் விளையாடிய கேம். அதாவது ஸ்வீடனை நேட்டோவில் சேர்ப்பது சாத்தியமில்லை என்று சொன்னார். காரணம், ஸ்வீடனில் உள்ள ஸ்டாக்ஹோல்மில் உள்ள துருக்கிய தூதரகத்தின் முன்பு அங்கு குரான் எரித்ததுடன் தொடர்பு. பின்னர் நெகோசியேட் செய்த போது துருக்கியின் டிமாண்ட் என்ன? ஸ்வீடனுடனான டிமாண்ட் ஒன்றுமில்லை. அவர்களின் ஒரே டிமாண்ட் உள்ளது, அமெரிக்கா நிறுத்தி வைத்திருக்கும் எஃப் தேர்ட்டி ஃபைவின் ஃபர்தர் டெலிவரி தேவை. அமெரிக்கா ஒப்புக்கொள்ளவில்லை. அப்போது அவர்கள் சொன்னார்கள், டெலிவரி அல்ல, எங்களுக்கு இப்போது அவசியமாக அதன் ஸ்பேர் பார்ட்ஸ் தேவை என்று. அமெரிக்கன் எக்யூப்மெண்ட் அந்த நாட்டின் மிலிட்ரி பயன்படுத்துகிறது, அதற்கான டெக்னிக்கல் கோஆபரேஷன் தேவை. காரணம், அமெரிக்கன் பேஸ் அங்கு உள்ளது. இதுதான் விஷயம். அல்லாமல் நீங்கள் இந்த வாசிக்கும் மற்றும் கேட்கும் எதுவும் விஷயம் அல்ல. உள்ள டீல் வேறு விதமாக நடக்கிறது. இந்த ஜோர்தான் மற்றும் எகிப்து விஷயத்துல நான் மிகவும் துல்லியமாக சொன்னேன். இந்த ரெண்டு நாடுகளுக்கு யுஎஸ்எய்டு மற்றும் அதாவது மிலிட்ரி உதவிகளும் இந்த வேர்ல்ட் பேங்க் இன் ஐஎம்எஃப் லோன் நிறுத்தினால் நாடு கடன் பத்தியில் ஆகிவிடும், பட்டினியில் ஆகிவிடும். இப்போது சுயஸ் கால்வாய் தொடர்பாக எகிப்தின் டிமாண்ட் என்ன? அமெரிக்காவிடம், அதாவது அமெரிக்கன் பேஸ் அங்கு வர வேண்டும். காரணம், சுயஸ் கால்வாயை ப்ரொடெக்ட் செய்ய வேண்டும். அவர்களிடம் பணம் இல்லை அதை ப்ரொடெக்ட் செய்ய. இதுதான் வேறு டிமாண்ட் சொல்வது. காரணம், சுமார் ஒரு வருடம் பத்து பில்லியன் அருகில் கிடைத்து கொண்டிருந்தது. அது இல்லாமல் போனது. காரணம், ஹவுதிஸ் எடுத்துக்கொள்கிறார்கள். இதுதான் ரியல் இஷ்யூ. புரிந்து கொள்ளுங்கள், இந்த நாடுகளுக்கு மத தீவிரவாதத்தில் எதுவும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அந்த நாட்டின் மக்கள் அந்த நாட்டை எப்படி முன்னேற்றம் அடைய செய்ய முடியும்? காரணம், எகிப்தின் பொருளாதார நிலை மிகவும் மோசமாக உள்ளது. ஜோர்தானின் அமெரிக்கன் உதவி மற்றும் வேர்ல்ட் பேங்கின் ஐஎம்எஃப் உதவி இல்லாவிட்டால் அந்த நாட்டிற்கு நிற்க முடியாது. ரியல் கோர் இஷ்யூ அதுதான். அதனால்தான் அமெரிக்கா சூப்பர் பவர் என்று உலகம் முழுவதும் சொல்வதின் விஷயம். அவங்க முடிவு செய்வதை செயல்படுத்தும். காரணம், அவங்களிடம்தான் செல்வம் மற்றும் வெப்பன்ஸு மற்றும் மிலிட்ரி மற்றும் கிராப் எல்லாம் உள்ளன. அவங்கள பயம்தான். அதுதான் வேர்ல்டு போலீஸ்ன்னு சொல்றதின் விஷயம். சிசி இப்போது புதிய எகிப்திய அந்த ஒரு முடிவு வந்துள்ளது. மிலிட்ரி எய்டு நிறுத்தப் போகிறது. திடீரென அவர்களோடு பத்து லட்சம் பேரை அட்மிட் செய்யும். என்ன வெயிட் செய்கிறது? அதாவது இஸ்ரேல் காசாவில் மீதமுள்ள இடங்களில் பாம் செய்யும் போது இந்த எகிப்து அவர்களின் வாசலை திறந்து கொடுக்க வேண்டும். மக்களை அங்கே கடத்தி அனுப்ப மக்கள் இறங்குவார்கள். அவர்கள் கடத்தி முடிந்ததும் வாசலை மூட வேண்டும். இதுதான் விஷயம். டெக்னிக்கலி இதுதான் விஷயம். இவர்களுடைய அனைவரையும் ஒன்றாக உள்ளே அழைத்துச் சென்று அதில் பத்து லட்சம் பேரை இங்கே மாற்றுவார்கள். பத்து லட்சம் பேரை கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கும் அந்த பக்கத்திற்கு மாற்றுவார்கள். அதனுடன் தொடர்புடைய மற்ற அனைத்தும் புகைமறைப்பு, ஸ்மோக் ஸ்கிரீன் ஆகும். அடிப்படையில் இந்த இரண்டு நாடுகளின் அடிப்படை தேவை உள்ளது. அதை பூர்த்தி செய்ய வேண்டும். அதிக பணம் தேவைப்படுகிறது. இதுதான் இந்த நாடுகளுக்கு ஆர்வம் உள்ளது. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், இவர்கள் அங்கு வந்துவிட்டால் அதை எளிதாக்கும் நடவடிக்கைகளும் நடக்காது. எகிப்து இந்த இரண்டு நாடுகளின் கீழ் இருக்கும். இங்கே கட்டமைக்க வேண்டிய பொருளாதார உதவியை அமெரிக்காவும் இஸ்ரேலும் செய்து கொடுக்கும். இஸ்ரேலுடன் எகிப்து மற்றும் ஜோர்டானுக்கு நல்ல உறவு உள்ளது. இந்த பிரச்சினை மாறி போவது எல்லா நாடுகளுக்கும் தேவைப்படுகிறது. இதனுடன் தொடர்புடைய ஒரு நிகழ்வை சமீபத்திலே நான் அறிந்த ஒரு விஷயம் உள்ளது. இந்திய பிரதம மந்திரி அமெரிக்காவில் வந்த பிறகு ட்ரம்ப் நிர்வாகம் கோரிக்கை விடுத்தது, ஜோர்டானுடனும் எகிப்திய ஆட்சியாளருடனும் பிரதம மந்திரி பேச வேண்டும் என்று. அதேபோல் அரபு லீக்கில் உள்ள தலைவர்களுடனும் பேச வேண்டும். அதன் மாற்றத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும்.
எப்படியாயினும் ட்ரம்ப் அமெரிக்காவில் பெரிய நிகழ்வு ஆகும். ஆனால் இந்திய பிரதம மந்திரி நிலைப்பாட்டை எடுத்தாரு. ஏனென்றால் காசா இருக்காது, அங்கு சமாதானம் மீட்டெடுக்க வேண்டியதற்காக அங்குள்ள மக்களை மாற்றுவார்கள். இப்போது இரண்டு நாடுகளுடனும் இந்திய அரசாங்கம், இந்திய பிரதம மந்திரி கோரிக்கை விடுத்துள்ளார், இவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று, அங்கு பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும். அதேபோல் இந்திய பிரதம மந்திரி அரபு லீக் தலைவர்களுடன் பேசுவார். அதற்கு அதன் பிறகு ஏற்பட்ட முன்னேற்றத்தை பார்க்கலாம். அரபு லீக் என்ன சொன்னது? ஹமாஸுக்கு காசாவில் கண்ட்ரோல் கொடுக்கக்கூடாது. அதனுடன் ஒரு நிகழ்வு தெளிவாகிவிட்டது. அதாவது காசாவில் உள்ள பாலஸ்தீனர்களை மாற்ற வேண்டும். இதுதான் இந்த அரபு லீக் சொல்லுகிறது. ஹமாஸுக்கு அங்கு அதிகாரம் கொடுக்கக்கூடாது, அவர்கள் அங்கு ஆட்சி செய்யக்கூடாது, அவர்களுக்கு அங்கு எந்த அதிகாரமும் கொடுக்கக்கூடாது என்று அரபு லீக் கோரிக்கை விடுக்கும் போது நீங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் உள்ளது. அதாவது ஹமாஸ் அல்ல, இந்த பாலஸ்தீனர்களை அங்கு வைத்து கொண்டு போக முடியாது. இதுதான் அதன் விஷயம். இந்த மாற்றங்கள் ஏற்படும் போது மனதில் வைத்துக் கொள்ள வேண்டிய முக்கியமான புள்ளி, இதற்குள் அமெரிக்கா ஒரு விஷயத்தை தீர்மானித்தது. இந்திய பிரதம மந்திரியை கொண்டு தலையிட வைத்தது. ஏனென்றால் இந்தியாவுக்கு பங்கு உள்ளது. இந்த பல நாடுகளில் இருந்து இந்தியா குரூட் ஆயில் வாங்குகிறது. அந்த நாட்டின் பொருளாதாரத்தை தாங்கி நிறுத்துவது இந்தியாதான். இந்தியா இவர்களின் நாடுகளில் அதிக அளவு குரூட் ஆயில் வாங்கும் மூன்றாவது நாடு ஆகும். ஹியூஜ் அளவு அல்லவா இந்தியா கொடுக்கிறது. இந்தியாவுக்கு அதற்குள்ள பங்கு உள்ளது. இந்த நாடுகளிடம் சொன்னார்கள், அது இந்திய பிரதம இந்திய நிர்வாகம், ட்ரம்ப் நிர்வாகம் சொன்னதைப் போல இந்தியாவின் நிலைப்பாட்டை சொன்னார்கள். ஏனென்றால் இந்த டூ ஸ்டேட் என்று சொன்ன நிகழ்வில் காசாவை சேர்க்கக்கூடாது. காசாவில் சமாதானம் ஏற்பட்டால் மட்டும் போதும். இந்த பிராந்தியத்தில் மேலும் எஸ்கலேஷன் நடக்கக்கூடாது, டென்ஷன் ஏற்படக்கூடாது. அதனால் காசாவில் குண்டுவீச்சு மற்றும் பிறவற்றை நிறுத்துவதற்காக காசாவில் உள்ள மக்களை பத்து லட்சம் பேரை எடுக்கும் விஷயத்தில், ஹமாஸை முழுமையாக விலக்கும் விஷயத்தில் அரபு லீக் தலைவர்களுடன் இந்திய பிரதம மந்திரி பேசினார் என்று சில மீடியா ரிப்போர்ட்டுகள் செய்துள்ளன. இது சரியான விஷயம்தான். சிசியுடன் பேசினார், ஜோர்டான் ராஜா அப்துல்லாவுடன் பேசினார், இந்தியாவின் நிலைப்பாட்டை சொன்னார். இந்தியாவின் ஒரு நிலைப்பாட்டிற்கு பெரிய முக்கியத்துவம் உள்ளது. ஏனென்றால் அமெரிக்காவுடனான உறவு, பின்னர் இந்தியா ஒரு குளோபல் பவர் ஆகி வருகிறது. இந்த நாடுகளுடனான உறவு துல்லியமானது நிகழ்வு. காசா என்று சொல்றது இனி அங்கு பாலஸ்தீனர்கள் இருக்க மாட்டார்கள். இந்த காசா என்று சொல்லும் இடத்தில் ஹமாஸ் இருக்க மாட்டார்கள். அமெரிக்கா ஏற்றுக்கொள்ளும். இதனுடன் தொடர்புடைய எகிப்து பத்து லட்சம் ஏற்றுக்கொள்ளும் அமெரிக்காவுடனான நெகோசியேஷன் காரணம். பயங்கரமான நெகோசியேஷன் நடந்து கொண்டிருக்கிறது. வாசலை திறந்து கொடுக்க வேண்டும். இந்த சொல்லும் கைதிகளுடனான இஷ்யூஸ் இன் பிட்வீன் அது ஹால்ட் ஆகும். இஸ்ரேல் நுழைந்து குண்டு வீசும். இந்த மக்கள் அனைவரும் எகிப்துக்குள் நுழைவார்கள்.
பின்னர் அவர்களை பேக் செய்து சில இங்கே சில அங்கே, இவ்வளவுதான் விஷயம். இதுதான் ஸ்ட்ராட்டஜி என்று சொல்றது. அதனுடன் தொடர்புடைய இங்குள்ள சில பத்திரிகைகளின் ரிப்போர்ட்டுகளை நான் படித்த போது வேடிக்கையாக தோன்றியது. அரபு லீக் எதிர்க்கும், சவுதி எதிர்க்கும், அவர்கள் எதிர்க்கும், இவர்கள் எதிர்க்கும். ஏனென்றால் இந்த நாடுகள்தான் இதனுடன் தொடர்புடைய இஸ்லாமிய தீவிரவாதத்தில் அதிக அளவு பாதிக்கப்பட்ட நாடுகள். சவுதியில் என்ன நடந்தது? வெள்ளிக்கிழமை அவர்களின் இஸ்லாமிய புண்ணிய நாட்களில் பள்ளிக்குள் வரை குண்டு வைத்ததின் ஆரம்பம் என்று சொன்னால் இஸ்லாமிய தீவிரவாதம். அது எங்கிருந்துதான் உண்மையில் இஸ்லாமிய தீவிரவாதம் வெடிக்கிறது? அடிப்படையை பாருங்கள். அதை படித்து முடித்த பிறகு அல்லது இந்த பாலஸ்தீன் இஷ்யூ தொடர்பான அதன் பகுதியாகத்தான் ஐஎஸ்ஐஎஸும் இந்த நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக அல் கைதாவும் நிகழ்வுகள் வருகின்றன. அதனுடன் தொடர்புடைய இந்த நாடுகள் பயணம் செய்கின்றன. அவர்களின் பாதுகாப்பு ஆகட்டும் அல்லது அவர்களின் தேசிய பாதுகாப்பு ஆகட்டும், இஷ்யூஸ் ஆகட்டும், இந்த பிராந்தியத்தில் முழுவதும் மேலும் எஸ்கலேட் செய்ய வேண்டும். இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும். அதற்கு காசாவும் ஹமாஸும் முடிய வேண்டும். அதே போல்தான் வெஸ்ட் பேங்கில் உள்ளவர்கள் அனெக்சேஷனில் இஸ்ரேலில் ஒரு பவர்ஃபுல் டொமினேஷன் பவர் வருவானால் மட்டுமே அந்த பிராந்தியம் முழுவதும் அவர்கள் கண்ட்ரோல் செய்வானால் அங்கு எகனாமிக் குரோத் உண்டாகும். அதில் அதிக அளவு சாட்சி சூயஸ் கால்வாய். எகிப்தை கொண்டு எதுவும் செய்ய முடியாது. அப்பால் ஹூத்தி என்று சொல்லும் இஸ்லாமிய பிராக்சி ரேடிக்கல்ஸ் தான் அங்கு பிரச்சினை உருவாக்குகின்றன. யமனின் விஷயம் நீங்கள் பார்த்தீர்கள். ஒவ்வொரு நாடுகளின் பிரச்சினை அந்த நாட்டின் முக்கியத்துவமாகும். அதனுடன் தொடர்புடைய இங்குள்ள சில யூடியூப் சேனல்கள் சொல்வது அர்த்தமில்லாத விஷயங்கள் ஆகும். உலகின் தேவை சமாதானம் ஆகும். அதிக அளவு சமாதானத்தை கெடுப்பவர்கள் யார்? இந்த மத தீவிரவாதிகளும் வஹாபிஸ்களும் சலாபிஸ்களும் தான். அதை அடக்க வேண்டும் என்றுதான் அரபு லீக்கின் கோரிக்கை. அதனால்தான் அவர்கள் சொன்னார்கள் ஹமாஸை நாங்கள் அங்கீகரிக்க மாட்டோம் என்று. அவர்களுக்கு அங்கு அதிகாரம் கூடும். அதனுடன் நிகழ்வு துல்லியமானது. காசாவில் இனி மற்றவர்கள் தேவையில்லை. ஏனால் அந்த ரோல் அதுதான் அடிப்படையாக மனதில் வைத்துக் கொள்ள வேண்டிய உண்மையான புள்ளி. இந்த புள்ளிக்குத்தான் எல்லா அரபு நாடுகளும் செல்கின்றன. இந்த மாற்றத்தை பற்றி முதலில் நான் சொன்னேன். அப்பொழுது பலர் எதிர்த்தனர். இப்பொழுது மிகவும் துல்லியமாக வருகிறது. எகிப்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, அரபு லீக்கிற்கும் பிரச்சனை இல்லை.